பிஸ்மி சொல்லணும்ன்றதுக்கு வலியுறுத்தி சொல்றதாக இருந்தா மத்த மத்த காரியங்களுக்கு எந்த அளவுக்கு பிஸ்மி சொல்லணும் பாருங்க. பிஸ்மி சொல்றதுல பரக்கத்து இருக்கு சகோதரர்களே. நீங்க நல்லா பாருங்க, ஆடு மாடு ஒட்டகம் நாம அறுத்து சாப்பிடுறோம். நம்ம ஊர்ல ஒரு வெள்ளிக்கிழமைக்கு நம்மளோட முழு ஊருக்கும் சேர்ந்து எடுத்தா ஒரு ஐம்பது மாடு அறுபது ஒரு வெள்ளிக்கிழமை குறைஞ்சது. இந்த கல்குடா தொகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல மட்டும், ஏரியாவில மட்டும். அப்ப வெள்ளிக்கிழமை ஐம்பது அஞ்சு சொன்னா கோழியை கழிச்சிட்டேன், ஆட்டை கழிச்சிட்டேன், வெறும் மாட்டை மட்டும் சொல்றேன். அப்ப மாடு ஐம்பதுண்டா ஒரு மாசத்துக்கு குறைஞ்சது அஞ்சு வெள்ளிக்கிழமைண்டா இருநூத்தி ஐம்பது. மத்த மத்த காலங்கள் ஒரு பத்து பதினஞ்சு சொன்னா சராசரி ஒரு மாசத்துக்கு கல்குடா தொகுதியில மட்டும் ஒரு ஐநூறு மாடு அறுபது. ஓமா இல்லையா? அது மாதிரி மூணு இலங்கையில உள்ள முஸ்லிம்கள் எல்லா பிரதேசங்களையும் வெள்ளிக்கிழமையில கட்டாயம் மாட்டு வச்சு சாப்பிடுவாங்க, பிளஸ் கோழி இறைச்சி. அப்ப இவ்வளவும் இந்த மாடு யாரு வளர்க்கிறா நான் கேட்கிறேன். அரசாங்கம் மாட்டு பண்ணை வச்சு உருவாக்கி விற்கல. தனித்தனி நபர்கள் கண்ணுக்கு தெரியாத காட்டுலயோ மேட்டுலயோ எங்கேயோ வளர்த்து கொண்டு வந்து அறுத்து கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிட்டு இருக்கிறோம். இந்த மாடு எங்க வருது, எப்படி வருது, இந்த இறைச்சி எப்படி வர்றதுன்னு நமக்கு தெரியாது. காலையில போய் நின்றுகிட்டு அவன கடையில கொஞ்சம் முள்ளத்து போட்டுட்டாங்க ஏசுவோமே தவிர இது நமக்கு சின்ன கிடைக்கிறதுக்கு ஒரு வழியெல்லாம் ஏற்படுத்திருக்கானேன்னு நாம நினைக்கிறது இல்லை. இது எப்படி பெருகுது? ஓமா இல்லையா? அல்லாத பெரிய ஒரு அருள் தான் இது. அல்லாத பேர் சொல்லி அறக்கப்படுறதுக்கு ஒரு பரக்கத்து. அது மாதிரிதான் ஆடு. ஆடுன்றது வருஷத்துக்கு ரெண்டு குட்டி போடும். ஆறு மாசத்துக்கு ஒரு குட்டி, வருஷத்துக்கு ரெண்டு குட்டி. ஆடுக்கு வயசு ஆறு மாசம், ஆடு ஆட்டுக்கு வயசு ஒரு வயசு ஆறு மாசம், மாட்டுக்கு வயசு ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு ஒரு தான் குட்டி போடும். ஒட்டகத்துக்கு வயசு அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஒரு ஒட்டகம் குட்டி போடும். ஒரு ஹஜ்ஜில ஒரு ஹஜ்ஜில கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் மக்கள், இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் ஒன்று கூடுறாங்க. அங்க அல்லாவுக்காக வேண்டி குர்பானி கொடுக்குறாங்க. ஒரு பத்து லட்சம் பேர் கொடுக்க வேண்டும். ஒரு பதினஞ்சு லட்சம் ஒட்டகம் ஒரு வருஷத்துக்கு இடையில மக்காவுல ஹரத்துல எங்க இருந்து வருது? சவுதி அரேபியா கவர்மெண்ட் ஒரு நாள் பண்ண வச்சு அங்க உற்பத்தி செய்யல. தனித்தனி நபர்கள் பதுக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பண்ணையாளர்கள் அங்க இங்க வளர்த்து கொண்டு வருவாங்க. முழு அரபு பிரதேசத்துல இருந்தும் கொண்டுகிட்டு வருவாங்க. பதினஞ்சு லட்சம் ஒட்டகம் ஒரு வருஷத்துக்கு அறுவடையுது. ஆனா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் அந்த ஒட்டகம் குட்டி போடும், ஒரு ஒட்டகம் குட்டி போடும். எப்படி? இதான் பரக்கத்து. கண்ணுக்கு தெரியாத, குட்டிக்கு படாத, நம்ம மூளைக்கு வராத, அறிவியலுக்கு வராத பரக்கத்து. அல்லாத பேர் சொல்லப்படுறது பரக்கத்து.
அதே நேரம் அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்படாதது நாய் தெரியுது. நாய்க்கு நாலு குட்டி போடும் ஒரே நேரத்தில், நாலு முளை காம்பு பால் கொடுக்கிறது. நாயை யாரும் இந்த லோக்கல் நாய்களை யாரும் வளர்க்கிற கிடையாது, எங்கேயாவது அதிகமா காண முடியாது. ஆனா நாலு குட்டி போடும் ஒரு நாய். பன்றி ஒன்பது குட்டி, நாலு எட்டு குட்டி போடும். பன்றி ஹராமாக்கப்பட்டது, நாய் ஹராமாக்கப்பட்டது, யாரும் சாப்பிடுறது அரசு சாப்பிடுறது இல்லை. இன்னும் சொல்ல போனா சிங்கம், கரடி, புலி காட்டுல வாழுது, சுதந்திரமா வாழுது, அதை யாரும் தின்றல்ல. ஆனா இன்றைக்கு அரசாங்கம் தண்ணி பார்த்து சொல்லுது, ஒரு இந்த இலங்கையில உள்ள காட்டுல மிஞ்சி போனா ஒரு அஞ்சாறு சிங்கம் இருக்கான், ஒரு பத்து பன்னெண்டு புலி இருக்கான், அவ்வளவுதான். ஆனா தின்னாத எதுவுமே மனுஷன் சாப்பிடாத எதுவுமே வளருது இல்லை, பரக்கத்தில்லாம போகுது. மனுஷன் சாப்பிடுறது வளருது. இது புத்திக்கும் அறிவுக்கும் படாது. தின்னா தானே குறையும், தின்னாட்டி எப்படி குறையிற? இது அறிவியல். ஆனா இது ஒரு பரக்கத்து அல்லாத ஹிக்மத்து ஞானம், அல்லாத பெரிய ஒரு ஆச்சரியம், அத்தாட்சி. ஷாயிர் இல்லான்றான் அல்லாஹ் தஆலா. ஒட்டகத்தை பத்தி சொல்லும் போது நீங்க நடக்கக்கூடிய ஆடு மாடு ஒட்டகம் அல்லாத அத்தாட்சி என்றான் அல்லாஹ். இது நம்மட கண்ணுக்கு படுற கிடையாது. அல்லாத பரக்கத்து பேர் சொல்றதுல உள்ள பரக்கத்தை நாங்க எங்க வாழ்க்கையில செய்யறது கிடையாது. பெரும்பாலான எல்லாருக்கும் தெரியும், பிஸ்மி சொல்லி சாப்பிடணும்னு தெரியும். ஆனா கடைசி நேரத்துல என் கையை கழுவும் வரைக்கும் நமக்கு தந்தாலும் பிஸ்மி சொல்ல மறக்கடிச்சிருவான் ஜெயித்தான். எப்படி தெரியுமா மறக்கடிப்பான்? ஒரு காலம் இருந்துச்சு, இந்த ஊர்ல உள்ள ஆட்களுக்கு தெரியும், வயசுல மூத்த ஆட்களுக்கு தெரியும். கந்திரி கத்தா பாத்தி அவங்களோட வீடுகள்ல சாப்பாடு கொண்டு வைப்பாங்க. மௌலுதுனா ஓதி முடிச்சாச்சு, சாப்பாடு கொண்டு வைப்பாங்க. யாரும் முதல்ல தின்ன மாட்டாங்க. அந்த குடும்பத்துல அந்த வீட்டுல ஒரு ஆள் வயசுல மூத்த ஆள் வருவாரு. அவர் வந்து பிஸ்மில்லா சாப்பிட வேண்டுவார். ஞாபகம் இருக்கும் நினைக்க வயசுல மூத்தாக்களுக்கு அவரு பிஸ்மில்லான்னு சொல்லுவாரு, இவரை சாப்பிடுவாங்க. ஒத்தனுமே பிஸ்மி சொல்ற கிடையாது. இப்ப கூட கடைகளுக்கு அவசரமா போவோம், காய்ச்சி காய்ச்சி போவோம், கூட்டாளி மாரோட போவோம், உட்காருவோம், மழை கொண்டா இதை கொண்டாந்து கேட்போம், வந்து மழை மழைன்னு தின்னுவோம். அதுக்கு ஒரு முறை வந்து கையை கழுவி ரெண்டு கையையும் ரெண்டு கையையும் முதல்ல கழுவுனா தான் அந்த முறை வந்தா தான் பிஸ்மி ஞாபகத்துக்கு வரும். யாரும் ஹோட்டலுக்கு போய் கை கழுவுறையா? வேணுமெண்டா சோறு தின்றது கை கழுவுவீங்க, சோட்டிஸ் தின்றது கை கழுவுறையா நீங்க? இல்ல. அவ நம்மள பரக்கத்தை நாம இல்லாமாக்குறது. ரசூலுல்லாஹ் அதான் சாப்பிடும் போது பிஸ்மி சொல்லாதே அந்த பரக்கத்து இல்ல. ரசூலுல்லாஹ் ஒரு நாள் சஹாபிக்கு பக்கத்துல இருக்கிறாங்க, அவர் சாப்பிடுறாரு. சாப்பிட்டு இருக்கக்குள்ள ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்க. அப்ப நபி அவங்களை பார்த்து அவர் கேட்டாரு, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சிரிக்கிறீங்க? இல்ல, இவ்வளவு நேரமும் நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, பிஸ்மி சொல்லாம சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, அதனால சைத்தானும் உங்களை கூட இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் இப்ப நீங்க அவர் மறந்து இடையில பிஸ்மில்லாஹி அவ்வலிஹி வாஹிரிஹின்னு சொல்லிட்டாரு. பிஸ்மில்லா முன்னாலே முன்னாலே சொல்லிட்டாரு. சொன்னோனே திண்ட சைத்தான் அவன் எடுத்துண்ட உணவை வாந்தி எடுத்துட்டு தலை தெறிக்க ஓடுறான் என்று அதை பார்த்துட்டு நான் சிரிக்கிறேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
இப்ப வரைக்கும் நாம தின்னக்குள்ள தின்னக்குள்ள வயிறு நிறைய தின்ன திண்டா நமக்கு நிரம்பாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாம மறந்து சாப்பிடும் போது பிஸ்மி சொல்லாம சாப்பிடும் போது சைத்தானும் கூட சேர்த்து சாப்பிடும். அப்ப ஒருத்தர சாப்பாடு ரெண்டு பேர் மூணு பேர் பங்கிட்டு அப்படி இருக்கும். இதான் பிரச்சனை. அப்ப யாருமே பிஸ்மில்லா சொல்லாம சாப்பிடுறேன்னு நினைக்கிறது இல்ல, மறந்துடுற. சைத்தான் அந்த இடத்துல மறக்கடிக்க செஞ்சிருவான். ரசூலுல்லாஹ் வீட்டுக்குள்ள நுழையும் போது பிஸ்மில்லா சொல்றாங்க. பிஸ்மில்லாஹி வலஜினா பிஸ்மில்லாஹி வ ஹரஜினா வ அலா ரப்பனா தவக்கல்னான்னு சொல்ல சொன்னாங்க. யா அல்லாஹ், உங்க பேரை சொல்லியே நான் நுழைஞ்சேன், உங்க பேரை சொல்லியே நான் வெளியேறுவேன், உன்மீதே நான் தவக்கல் வைக்கிறேன் ரப்பே என்று சொல்லிட்டு இந்த சொல்லிட்டு யார் இந்த வீட்டுக்குள்ள நுழையிறாரோ அப்படி நுழைஞ்சாருண்டா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷைத்தான் அந்த வீட்டு அந்த அங்க அங்க உள்ள ஷைத்தான் சொல்ற ஷைத்தான் தலைமை ஷைத்தான் சொல்றானா, மற்ற கூட்டாளிமாரெல்லாம் பார்த்து இந்த வீட்டுல உங்களுக்கு இனி தங்குறதுக்கு இந்த இடம் கிடைக்கல சொல்றாங்க. தங்க உங்களுக்கு டைம் கிடையாது, இனி கிடையாது. ஏதாவது சொல்லி போயிட்டாங்க. சலான் சொல்லி இதை வீட்டு உள்ளாக்களுக்கு சலான் சொல்லிட்டு இப்படி பிசுமி சொல்லிட்டு உள்ளுக்கு போறது. அவர் போய் சாப்பிட உட்கார்ந்து பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லிட்டாரா சாப்பிட வந்து இந்த வீட்டுல உங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடும் கிடையாது போங்க சொல்லி சைத்தான் தலைமை சைத்தான் எல்லா சைத்தானும் சொல்றான்னு சொல்ல சொல்றாங்க. இப்ப நம்மளோட வீடுகள்ல நாம வீட்டுக்கு போகும்போது யாரும் பொண்டாட்டிக்கு சலான் சொல்றோம். நான் கேட்க ஊராக்களுக்கு சொல்லுவோம், பெரிய மனுஷன்டாக்களுக்கு சொல்லுவோம். நாம நம்ம பிள்ளைகளுக்கு சலான் சொல்றையா, நம்ம பொண்டாட்டிக்கு சலான் சொல்றையா, நம்ம உமாக்கு சலான் சொல்றையா? இல்ல, நாம பாட்டுக்கு நுழைவோம். அப்ப முதல்ல சலாத்தை சொல்லிட்டு நுழைஞ்சாதான் அதுக்கு பின்னால வரக்கூடிய விஷயங்கள் வரும். சலாத்தை மறந்துட்டோம்டா மத்தொன்றும் வராது, அந்த துவா வர மாட்டேன். அப்ப என்ன ஆகும்?